KEFIR கிரெயின்ஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதை பற்றி டீட்டெயில்ஸ் எங்கே தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் முத முதல்ல KEFIR கிரெயின் ஸ்டார்டர் வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன பாட்டில், இந்த பாட்டிலில் தான் வந்தது KEFIR கிரெயின்ஸ். இந்த கிரெயின்ஸ் நமக்கு அனுப்புவாங்க. இந்த கிரெயின்ஸை நம்ம எப்படி யூஸ் பண்ணணுன்ற விஷயத்தையும் அவங்க இதிலே நமக்கு சேர்த்து அனுப்புவாங்க. இது கூடவே அவங்க வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். KEFIR கிரெயின்ஸ்னால் என்ன, இது எங்கே கிடைக்கிது, இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், இது ஏன் நம்ம யூஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்கும். அது தவிர அவங்களோட ப அந்த கம்பெனியோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் அதெல்லாம் இதில் கொடுத்துட்றாங்க. ஸோ இப்படி தான் நான் கஃபீர் KEFIR கிரெயின்ஸ் வாங்கினேன். இப்போ நான் வந்து இதை மா மாதக்கணக்காக யூஸ் பண்ணுறேன். நான் வந்து யூஸ் பண்ணுற ரெண்டு பாட் ரெண்டு ஐட்டம் தான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணுறது. ஆக்சுவலாக இதுதான் என்னோடய ஸ்டார்டர். இப்போ இதுதான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க KEFIR. இப்போ எனக்கு வேணும்னா நான் இதுலேருந்து அதை எடுத்து இன்னொரு கிளாஸ், கண்டிப்பாக கிளாஸ் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வேறு எந்த மெட்டல் பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் KEFIR கிரெயின் உர ஊற்றி நீங்கள் அந்த தயிர் மாதிரி யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு கிளாஸ் பாட்டிலில் இந்த KEFIR கிரெயின்ஸை காய்ச்சின்னு ஆற வச்ச பால் நீங்கள் வந்து சூடாக போட்டிங்கன்னா இந்த KEFIR கிரெயின் செத்து போயிடும். அதனால் ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பாலில் இந்த KEFIR கிரெயின்ஸை மிக்ஸ் பண்ணணும். இந்த KEFIR கிரெயின்ஸ் இப்போ நான் இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது எப்படி இருக்கும்னு காட்டுறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? தயிர் மாதிரி தான் இருக்கும் இந்த KEFIR கிரெயின்ஸ். அவங்க கிரெயின்ஸுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நான் கூட ஃபஸ்ட்டு நினச்சேன் வேறு ஏதோ உருண்டை உருண்டையாக இருக்கும் அப்படிலாம் நினச்சேன். கடைசியில் பார்த்தா இது வெறும் கேர்டு மாதிரி தான் இருக்குது. பார்த்தாலே தெரியும். இது நான் வந்து இன்றைக்கி போட்டிருக்கேன். இன்றைக்கி இதை போட்டோன்னா குறைஞ்சது டுவெல் ஹவர்ஸ் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிங்கன்னா இது ஃபெர்மெண்ட் ஆகாது. இது மேலே ஒரு ஒயிட் கிளாத்து இல்லை ஒரு ஒரு சாதாரண மஸ்லின் கிளாத் ஏதாவது ஒரு நல்ல துணி போட்டு இப்படி மூடி இதை வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி அப்படியே வெளியில தான் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் மூணு நாலு நாள் ஆகும். உங்களுக்கு உடனே யூஸ் பண்ணணுன்னா நீங்கள் இதில் ஊற்றிட்டு உர ஊற்றிட்டு அந்த பாட்டிலை வந்து வெளியே வைக்கணும். அதே மாதிரி இதை நாம் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னா, இப்போ இன்றைக்கி நான் போட்டுட்டேன், எனக்கு இது போதும், இதுவே நான் ரெண்டு மூணு நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம்னா பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எனக்கு வேணும்போது என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பீங்கள்ல ஸ்டார்டர், அதை எடுத்து திருப்பியும் புதுசாக ஒரு பாலில் உர ஊற்றி வெளியே வச்சு யூஸ் பண்ணணும். தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் உர ஊற்றாத பால், பச்சை பால், அதாவது ரா பால், என்ன சொல்வீங்க, காய்ச்சாத பால், அந்த பாலை ஊற்றி வச்சிங்கன்னா இதில் ஸ்லோவாக ஃபெர்மெண்ட் ஆகும் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே. ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றி வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜ்லேயே இது வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் இதை அப்படியே ஸ்டோர் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ தேவையோ நீங்கள் அதை அப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் கெஃபீரை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறது, எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். இது தவிர ஆன்லைனில் நிறைய வீடியோஸ் இருக்குது. இந்த கெஃபீர் கிரெயின்ஸை வந்து இப்போ இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு எனக்கு வேணாம் அப்படின்னா அதை எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நிறைய டீட்டெயில் வீடியோஸ் இருக்குது. நீங்கள் அதை கூட ரெஃபர் பண்ணி பார்க்கலாம். பாய்.